Hi, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, BuyMote smart ஆப்பில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி அதனோட ரிவ்யூ எப்படி இருக்குது, ப்ராடக்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான். நம்ம எல்லா online ஷாப்பிங்லேயும் எப்படி வாங்குகிறோமோ அதே போல் தான் நம்ம ப்ளே ஸ்டோரில் வந்து BuyMote ஸ்மார்ட்னு சர்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆப் வரும். ஸோ இதை இன்ஸ்டால் பண்ணி ஆஸ் யூஷுவல் எல்லா shopping மாதிரி மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். அதில் நம்ம தேவையான ப்ராடக்ட்டை வந்து நம்ம சர்ச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா வீட்டுக்கே ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு எல்லா கம்பெனி மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. நல்ல தரமான பொருட்களாகவும் நல்ல ஆஃபர் பேசிஸில் நம்மளுக்கு better ஆக கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வேணாலும் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த பார்சல் தான். இது ரீசெண்டாக நான் 2-3 டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன். மேக்ஸிமம் 3 to 4 டேஸில் நம்மளுக்கு வந்து டெலிவரி கொடுத்துட்றாங்க. நல்லா பேக்கிங் முதற்கொண்டு பக்காவாக இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்வாய்ஸோடு வந்துடும். அந்த நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் வந்து என்ன எம்ஆர்பி எவ்வளோ, டிஸ்கவுண்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, A to Z எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணும்போது இருந்த ப்ராடக்டோட ரேட்டு சப்போஸ் 1 or 2 டேஸில் குறைஞ்சிருந்ததுன்னா கூட அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு வேலட்லேயே இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி ஆட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு கம்பெனி தான். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சில ப்ராடக்ட் இல்லாமல் கூட போகலாம். மேபி மேக்ஸிமம் இருக்கும். சப்போஸ் ஏதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ராடக்ட் இல்லைனாலும் அதுக்கான பேமெண்ட் நம்ம பண்ணியிருந்தாலும் கூட அதை வேலெட்டில் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸில் நம்ம அதை யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்தளவுக்கு ஜென்யூனான ஒரு கம்பெனி. இதில் வந்து யார் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் கம்பெனி பிராண்டடு எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல தரமான பொருட்களாக. இதில் பார்த்திங்கன்னா கம்பெனி பிராண்டடை பொறுத்த வரைக்கும் எல்லா ஷாப்பிங்லேயும் சேம் அதே தான் வரும். பட் இருந்தாலும் இதில் வந்து ரீபேக்கிங்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது பல்காக பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு ரீபேக் பண்ணி கொடுக்குற ஒரு சில ப்ராடக்ட்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் இருக்குது இல்லைங்களா? ஸோ பாதாம், பிஸ்தா அந்த மாதிரிலாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பல்காக வாங்கி ரீபேக் பண்ணி கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் உடஞ்ச மாதிரி இல்லாமல் முழு முந்திரியாகவும் அந்த மாதிரி எல்லாமே இது மாதிரி ஆல்ரெடியே நான் 2-3 டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது மட்டுமே இல்லை, வேறு வேறு ப்ராடக்ட் இது மாதிரி ரீபேக்கிங் பண்ணுறதெல்லாம் கூட நல்ல தரமான பொருட்களாக நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம தேவையான ப்ராடக்ட்டை நம்ம ஆர்டரு ப்ளேஸ் பண்ணி வீட்டுக்கு வரவழைச்சி பயன்படுத்திக்கலாம். ஸோ இது அவைலபிளாக தான் இருக்குது, யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அதே போல் பார்த்திங்கன்னா sboல மெம்பராக இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்திங்க அப்படின்னா BuyMote smart ஆப்பை பயன்படுத்தி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள் மேக்ஸிமம். ஏன் அப்படின்னா sbo மூலிமா நம்ம மாதம் மாதம் ஒரு கமிஷன்ஸ் வாங்கிட்டுருக்கோம், வாங்கவும் போகிறோம் இனிமேலுக்கு பெரிய அளவில். ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பை கொடுத்துட்ருக்கு அந்த கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு கம்பெனியில் நம்ம ப்ராடக்ட் வாங்க போகிறோம். ஸோ அந்த கம்பெனி கொடுக்குற கமிஷனை வச்சு நம்ம வீட்டுக்கு பக்கம் இருக்கிற மளிகை கடையோ அண்ணாச்சி கடையிலையோ வாங்குறத விட நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்குற அந்த கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த கம்பெனியோட ஆப்பில் பயன்படுத்துறதன் மூலிமா அந்த கம்பெனியோட லாபத்திலிருந்து நம்மளுக்கு கமிஷனாகவும் ஒவ்வொரு மாதமும் கிடைக்க தான் போகுது. ஸோ அதனால் அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி அதில் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நமக்கு தேவை தரமான பொருட்கள் நியாயமான விலையில் கிடைச்சா போதும். ஸோ அந்த விஷயம் இங்கே கிடைக்குது அப்படின்னும்போது ஏன் நம்ம வேறு இடத்துல வாங்கணும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. ஸோ அதே போல் sbo member மட்டுமே இல்லாமல் பப்ளிக்காக எல்லா மக்களுமே இந்த ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அந்தளவுக்கு அவைலபிளாக இருக்குது.
So please visit BuyMote Smart App. Thank you.